வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். உதயநிதி விஷால் இருவரும் நெருங்கிய நண்பர்கள் என்பது இந்த ஊருலகமே அறிந்தது ஒன்றுதான். விஷால் பல தடவை சிக்கல்ல மாட்டிய போது அவரது நண்பனாக உதயநிதி உதவி செய்திருக்கிறார். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போது தனது நண்பனுக்கே களங்கம் ஏற்படுத்தும் வகையில உதயநிதி கூறிய செய்திதான் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இயக்குனர் ஹரி இயக்கத்தில் விஷால் ரத்னம் என்ற படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படம் வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி திரையரங்குகள் வெளியாகிறது. ரத்னம் படத்திற்கு போட்டியாக சுந்தர்சியின் அரண்மனை போர் ரிலீஸ் ஆகிறது. இந்த நிலையில அரண்மனை போர் படத்தை ரெட் ஜெயின்ட் தான் விநியோகம் செய்து வருகிறது. ஒரு விநியோகஸ்தராக உதயநிதிக்கு நிறுவனத்துக்கு நல்ல ஒரு பெயர் இருந்து வருகின்றது. ஆரம்பத்துல தயாரிப்பாளர்கள் மிகுந்த அவதிப்பட்டு வந்த நிலையில உதயநிதி வந்த பிறகு கணக்கு வழக்கு சரியாக இருப்பதாக கூறப்பட்டது. மேலும் திரையரங்கு உரிமையாளர்களும் சரியாக கணக்கு காண்பித்து வந்தனர். இப்போது விஷால் கூறியிருப்பது ரெட் ஜெயண்ட் படம் வந்தால் தியேட்டர் கிடைப்பதில்லை என்று கூறியிருக்கிறார். நம்ம படங்களை லேட்டாக ரிலீஸ் செய்ய சொல்கின்றன என்கிறார். மேலும் அரண்மனை போர் படத்தை உதயநிதி விநியோகம் செய்வதால் ரத்னம் படத்திற்கு தியேட்டர் தருவார்களா என்று இப்பொழுது புலம்பி வருகிறாராம் விஷால். இவர் இப்படி கூறியது ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கு களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது மற்ற படங்களுக்கு உதயநிதி தியேட்டர் தருவதில்லை என்ற தோணியில் விஷால் கூறியிருக்கிறார். சரி, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.